தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. அமெரிக்கா போகும்போது நிக்சனை சந்திக்க பேரறிஞர் அண்ணா விரும்புகிறாங்க. நிக்சன் அனுமதி தரலை. நிக்சன் இந்தியா வரும்போது தாத்தாவை சந்திக்க விரும்புகிறாங்க காமராஜரை. நம்ம அண்ணாதுரையை சந்திக்காத நிக்சனை நாம் போய் எதுக்கு சந்திக்கணுன்றப்பல. இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் ஒரு அது அது ஒன்றும் அந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும். அதை போய்
அன்பானவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதுக்கு தனி வீடியோ போடணுமா, அந்த ஆள் சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இருந்தாலும் நம்ம ஆதாரப்பூர்வமாக ஒவ்வொரு பொய்யையும் தோல் உரித்து காட்டுவோம். சமீபத்தில் காமராஜர் இறப்புக்கு அண்ணா அழுதார் அப்படிங்கிறதையும், அதை விட முக்கியமாக அமெரிக்காவுக்கு அண்ணா போனப்போ ரிச்சர்ட் நிக்சனை பார்க்க விரும்பினார். ஆனால் ரிச்சர்ட் நிக்சன் வந்து பார்க்குறதுக்கு நேரம் கொடுக்கல. அதே போல் ரிச்சர்ட் நிக்சன் இந்தியா வர்றப்ப காமராஜரை பார்க்க விரும்பியதாகவும், அண்ணாதுரையை பார்க்க நீங்கள் மறுத்ததால் நான் உங்களை பார்க்க மாட்டேன்னு காமராஜர் சொன்னதாகவும் ஒரு பொய்யை போகிற போக்கில் அடிச்சு விட்ருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்த அண்ணா எப்படி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இறந்த காமராஜருடைய இறப்புக்கு அழுதுருப்பார் அப்படின்னு. அது எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம்தான். அதே நேரத்தில் அண்ணா அமெரிக்காவுக்கு போகிறப்ப ரிச்சர்ட் நிக்சனை பார்க்க விரும்பவே இல்லை. அதே போல் ரிச்சர்ட் நிக்சன் இந்தியா வந்தப்போ அவர் இருந்தது மொத்தமே ஆறு மணி நேரம் தான். அந்த நேரத்தில் காமராஜரை அவர் பார்க்கணுன்னு விரும்பலை.
ஒப்பன் சத்தா மட்டும் அப்படியே அழுது கடற்கரையில தான் நான் புதைப்பேன், அது மட்டும் பேச தெரியுது. காமராஜ், முத்துராமலிங்க தேவர் நம் தாத்தாக்களும் அண்ணாவும் சமகால ஆளுகள் தானடா. ஒன்பது ஆண்டுகள் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்து கன்னடா. வேற இருங்க அண்ணா இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்த ஒரு நாள் சொல்றான். எங்க ஐயா நல்ல கண்ணும் கருணாநிதி ஒரு வயசு ஆளுதானே. இவளை பார்த்தா எங்க ஐயா நல்ல கண்ணோட ஒரு வயசு கூட கருணாநிதி ஐயா. ஆறாண்டு காலம் சிறையில் இருந்து கண்டா நம்ம ஐயா நல்ல கண்ணு. மீச முடிய அப்படி புடுங்கி ஒவ்வொன்னா சுருட்டால சுருட்டு சித்திரவதை செய்யும் போதும் போராட்டத்திலிருந்து விலகாத மாபெரும் வீரண்டா வாழும் நம்ம ஐயா நல்ல கண்ணு. இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவங்க போராட்டத்துல கருணாநிதி பங்குங்க. ஆனா நீங்க எல்லாம் படுத்திருக்கதங்கடா. கடற்கரை எப்படா உங்க குடும்ப கல்லறையாச்சு, எப்படி ஆச்சு?
இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்த காமராஜர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்த முத்துராமலிங்க தேவர், இவங்க ரெண்டு பேரும் விடுதலை போராட்டத்துக்கு சிறைக்கு போயிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பிறந்த அண்ணா விடுதலை போராட்டத்தில் ஈடுபடலை. ஏன்? அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்த கருணாநிதி விடுதலை போராட்டத்தில் ஈடுபடலை. ஆனால் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்த நல்லக்கண்ணு விடுதலை போராட்டத்துக்குள்ள போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போயிருக்காரு. இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு வேற ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. வைக்கம் போராட்டத்தில் பெரியார் கலந்துக்கிட்டப்ப இவங்க சொன்னது என்ன அப்படின்னா, பெரியாராக போகலை, காங்கிரஸ் தான் அனுப்பி வச்சிச்சு அப்படின்னாங்க.
ஆனால் காமராஜரும் முத்துராமலிங்க தேவரும் காங்கிரஸுடைய சார்பில் தான் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போனாங்க. பெரியார் அப்படிங்கிறப்ப காங்கிரஸை முன்னிறுத்தக்கூடிய இந்த அயோக்கியர்கள் தான் காமராஜர், முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா காங்கிரஸை விட்டுட்டு தனிநபரை முன்னிறுத்துறாங்க. இதுலேருந்தே இவங்களுடைய பித்தலாட்டம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ணாதுரை ஏன் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறல அப்படின்னா, அவர் பெரியார் கூட இருந்தார். அவர் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, தமிழர்கள் உரிமை மற்றும் வட இந்திய ஆதிக்கத்துக்கு எதிரான திராவிட அடையாளத்தை வலியுறுத்துவதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறுவதை விட பிராமணிய ஆதிக்கத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்கவும் தமிழர்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டார். இதே நேரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த அம்பேத்கர் விடுதலை போராட்டத்தில் ஏன் ஈடுபடலன்னு கேட்க மாட்டாங்க. கேட்டால் தலித்துகளுடைய ஓட்டு இவங்களுக்கு கிடைக்காது. அம்பேத்கரும் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறலை. அதுக்கு காரணம் அவர் தலித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான போராட்டத்தில் இருந்ததால் அவர் பிரிட்டிஷை வந்து எதிர்க்காம இருந்தார். இவ்வளவு பேசுகிற இந்த சைமன், இவருடைய சைமனுடைய தாத்தா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாரானா கிடையாது. அந்த தலைவர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாரா, இந்த தலைவர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாரான்னு கேட்கக்கூடிய சைமன், சைமனுடைய தாத்தா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாரா அப்படின்னு கேட்க மாட்டாப்புல. ஆக சைமனுடைய சூழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒரு தலைவரை பெரிதாக காட்டி இன்னொரு தலைவரை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு கேவலமான அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காரு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் அரசியலிருந்து இந்த அயோக்கியனை அப்புறப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமையாகவும் இருக்கு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த கருணாநிதி ஏன் விடுதலை போராட்டத்தில் ஈடுபடலை அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனால் அவரை விட ஒரு வயசு சிறியவரான நல்லக்கண்ணு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போனாருன்னு ஒரு பொய்யை சொல்லியிருப்பாப்புல. கலைஞர் கருணாநிதிக்கும் நல்லக்கண்ணு ஐயாவுக்கும் ஆறு மாதம் தான் வித்தியாசம், ஒரு வருஷம் இல்லை. அது கூட ஒரு சிறிய பிழையாக விட்டலான்னு வச்சுக்கோங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில், அதாவது இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கிறப்ப இருபத்தி மூணு வயசு தான். அதுக்கு முன்னாடி அவங்க சிறிய பிராயத்தில் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே விடுதலை போராட்டத்தில் ஈடுபடலை. மாபெரும் மனிதநேயர் அப்படிங்கிற புத்தகத்தில், அதாவது படைப்பு கே ஐயாசாமி ஐயாசாமி அவங்க எழுதின அந்த புத்தகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டுச்சு அப்படின்னும் அதில் பலர் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனால் நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் கைது செய்யப்பட்டதா அந்த புத்தகத்தில் எழுதப்படலை. காரணம், அவருக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் அந்த போராட்டம் நடக்குது. அப்போ அவருடைய வயசு பார்த்தீங்கன்னா பதிமூணு. நல்லக்கண்ணு ஐயா சிறைக்கு போகவே இல்லையானா போயிருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட நல்லக்கண்ணு ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் விசாரணை முடிஞ்சு வெளியில் வராங்க. இந்த கைதுக்கு காரணம் யாருன்னா காங்கிரஸ் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி தேசத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களை அடக்கி ஒடுக்கி அவங்கள சிறையில் அடைச்சது இதே காங்கிரஸ் கட்சி. அதாவது எந்த காமராஜரும் எந்த முத்துராமலிங்க தேவரும் தலைவர்களாக இருந்தாங்களோ அதே காங்கிரஸ் கட்சி தான்.
அப்போ வரலாறை சொல்கிறப்ப முழுவதுமாக சொல்லணும். நல்லக்கண்ணு ஐயா சிறையில் பல கஷ்டங்களை பட்டிருக்காங்க. ஆனால் அது விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதுக்கான சிறைவாசம் அல்ல. காரணம், விடுதலை போராட்ட காலங்களில் அவருக்கு வயசு பத்து பதிமூணு அந்த போல தான் இருந்துச்சு. அதே போல தான் கலைஞர் கருணாநிதியுடைய நிலைமையும். அப்போ ஏன் அவங்க அவர் கருணாநிதி ஏன் விடுதலை போராட்டத்தில் ஈடுபடலை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லக்கூடாது. அது போக விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போகாத நல்லக்கண்ணு ஐயாவை விடுதலை போராட்டத்துக்கு எதிராக செயல்பட்டாருங்கிற ஒரு பொய்யை சொல்லி அதை கம்பேர் பண்ணி கலைஞர் கருணாநிதியை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு கேவல அரசியலை தான் சைமன் செஞ்சிட்டு இருக்காப்புல. ஆக இந்த விஷயத்திலையும் சைமன் சொன்னது தெளிவான பொய். தெளிவான பொய்ன்னு சொல்கிறத விட கலைஞர் கருணாநிதி மீது மீது உள்ள வன்மம் அப்படின்னு தான் சொல்லணும். முஸ்லீம் ஆகிய நம்மளை பொறுத்த வரைக்கும் வரலாறை இருக்கிறத இருக்கிறபடி சொல்லணும் அப்படிங்கிறது தான் நம்ம மேலே உள்ள கடமையாக இருக்குது. அதற்கான முயற்சி தான் இந்த வீடியோ.
கட்டிய மனைவிகளுக்கே உரிய மரியாதை கொடுக்க வக்கற்ற பெரியார் தமிழ்நாட்டின் தந்தையாக முடியுமா? தமிழர்களுக்கான தந்தையாக இருக்க முடியுமா? இந்த திராவிட மண்ணு, கணியூர் திராவிட மண், யாராவது ஒருத்தர் வாங்க, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர் வாங்க. இருபத்தி ஏழு வயது பெண் மணியம்மை, அது வரைக்கும் பெரியாரே அப்பா அப்பா தந்தை தந்தை என்றுதான் கூப்பிடும். இவர் போயிருப்பாரு, அந்த அம்மா கேட்டிருக்கும், மணியம்மை கேட்டிருக்கும், அப்பா அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு பெரியார் சொல்லியிருப்பாரு, சொத்தை காப்பாத்தணும், சொத்தை காப்பாத்தல அப்படின்னா என் அண்ணனுக்கும் அண்ணன் மகனுக்கும் போயிரும், அதனால அந்த சொத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், என்னை கட்டிக்கிறியா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், எழுபத்தி ரெண்டு வயது முதியவர், இருபத்தி ஏழு வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அவமானம். கேட்டா நாங்க பெரியாரை கேவலமாக பேசுறோம். பெரியாரே கேவலமானவர் தான்டா, பெரியாரே கேவலமானவர் தான். யோசிப்பாரு, இருபத்தி ஏழு வயது பெண்ணிடம் எழுபத்தி ரெண்டு வயது முதியவன் என்னை கட்டிக்கிறேன் என்று கேட்டால் அவனை செருப்பால் அடிச்சிருப்ப. அதுதான் தமிழர்களுடைய வழக்கம். இது ரெண்டாவது மனைவிக்கு, மூத்த மனைவி நாகம்மைன்னு ஈரோட்டுல, அதெல்லாம் பேச முடியாது. கட்டிய மனைவியை கட்டிய மனைவியை தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து அறிமுகம் செய்தார். என்ன சொல்லி அறிமுகம் செய்தாரு? நம்மெல்லாம் நம்ம அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், மாமாமார்கள், மச்சாமார்கள், அவங்களுடைய வீட்டுக்காரங்களை எப்படி அறிமுகப்படுத்துவாங்க? நண்பர்கள்கிட்ட எப்படி அறிமுகப்படுத்துவாங்க? இதாங்க என்னோட மனைவி, இவங்க பேர் லட்சுமி, இவங்க பேர் சரஸ்வதி, வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, இந்த ஊர் இந்த ஊர் பெண் அப்படின்னு. ஆனா பெரியார் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவி நாகம்மையை தன்னுடைய நண்பர்களுக்கு எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்தினார்? இவள் மனைவி என்று அறிமுகப்படுத்தவில்லை, இவள் ஊருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய தாசி பெண் என்று அறிமுகப்படுத்தினார். இவரெல்லாம் பெண் விடுதலை பேசினார், பெண்களுக்காக போராடினார் என்றால் இந்த சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறதா?
அடுத்ததா இந்த தற்குறி கோவை கார்த்திகா என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய கற்பனையை பெரியார் மேலே திணிக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.
அது வரைக்கும் பெரியாரை அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் வளர்த்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு பொய்யை போகிற போக்கில் அடிச்சு விட்டுருக்கு இந்த கோவை கார்த்திகா என்ற அடிமுட்டாள் அறக்குறை தற்குறி. ஓகே, இவங்களுக்கு பெரியாரை ஏற்றுக்க ஏற்றுக்க தேவையில்லை அப்படிங்கிறது இவங்களுடைய விருப்பம். ஆனால் பெரியார் மீது அவதூறு பரப்பி அவரை சிறுமைப்படுத்தி தான் மக்கள்கிட்ட இருந்து மக்கள் மனசுலேருந்து அவரை எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேவலமான ஒரு அரசியல் யுக்தி. அடுத்ததா தன்னுடைய மனைவி நாகம்மையை தன்னுடைய நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துறப்ப விபச்சாரி அப்படின்னு தாசின்னு அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு ஒரு பொய்யையும் சொல்லியிருக்கு இந்த தற்குறி. மணியம்மையை பொறுத்த வரைக்கும் அவங்க திராவிடர் கழகத்தில் ஈடுபாடு கொண்டு பெரியாருக்கு பணிவிடை செய்வதற்காக தான் வந்தாங்க. அவரை பெரியார் என்னைக்குமே தத்தெடுக்கவும் இல்லை. அவருடைய அப்பா பெரியார்கிட்ட என்னோட மகளை நீங்கள் தத்தெடுத்துக்குங்க, மகளா தத்தெடுத்து வளருங்க அப்படின்னு அவரு சொல்லவும் இல்லை. திராவிடர் கழகத்து மேலே உள்ள ஈடுபாட்டால் அவங்க பெரியாருக்கு பணிவிடை செய்வதற்காக வந்தாங்க. பெரியார் கூடவே தங்கியிருந்தாங்க. பெரியாருக்கு கிடைச்ச சொத்துக்கள் மக்களுக்கு போய் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக மணியம்மையை திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. எழுபத்தி ரெண்டு வயசு உள்ளவர் இருபத்தாறு வயசு பெண்ணை கல்யாணம் முடிக்கலாமா அப்படின்னு பேசுறதுக்கு இதில் ஒரு முகாந்திரமும் கிடையாது. அடுத்ததா நாகம்மையை தன்னுடைய நண்பர்கள்ட்ட தாசி அப்படின்னு அறிமுகப்படுத்தினாரு அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான வரலாற்று ஆதாரமும் கிடையாது. கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாமல் இந்த கோவை கார்த்திகா அப்படிங்கிற அந்த பெண்மணி போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது.
சிவா எம்பி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இந்த நாட்டை காப்பாத்துறதுன்னு சொன்னா உங்களால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி அழுதுதா ஒரு தகவல் சொல்லி.
காமராஜர் இல்லை இல்ல. உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யார் தெரியுமா? யார் சொல்லவா?
காமராஜர்.
எங்க தாத்தா காமராஜர் தான். அவர் கருணாநிதி கையில நாட்டை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு போறாரு. என்னைக்கு சொன்னாரு? என்னைக்கு சொன்னாரு? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடிலாம் எருமை தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எருமை மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு அவர் கையை பிடிச்சி பேசுறாரு. விருதுநகர்ல சிவ சிவ சிவகாமியின் கருவாடு கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜர்னு பேசினவர்கிட்ட போய் கையை பிடிச்சி பேசுறாரா? ஒரு தலைவன் இல்லைன்னா அவன் பேரன் இருக்கான்ல, பல லட்சக்கணக்கான பேரனும் பேத்தி இருக்கும். சும்மா ஏதாவது பேசக்கூடிய கூடாது. காகிதம் இல்லத்தை அப்படித்தான் போற போது கருணாநிதி ஒப்படைச்சிட்டு போனாரு. எதை இந்த நாட்டை அவன் வீட்டு சொத்தாக்கிக்கினா எதாவது பேசிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே பேசித்தான் கோர்ட்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருக்கணும்.
இந்த வீடியோவில் காமராஜர் தன்னுடைய மரண தருவாயில் கருணாநிதி கிட்ட தமிழ்நாட்டை ஒப்படைக்கிறதாக சொன்னதாக செய்தியாளர்கள் கேட்கறதுக்கான பதிலை சொல்கிறாரு. அது அப்படி நடக்கலை, பொய் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையும் கூட தான். காரணம், காமராஜருடைய மரண தருவாயில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. ஆனால் எமர்ஜென்சி காலங்களில் இரண்டு எதிர் துருவங்களாக இருந்த காமராஜரும் கருணாநிதியும் ஒருத்தரை ஒருத்தரை பலமுறை சந்திச்சுக்கிட்டாங்க.
அதிமுகவை ஆட்சிக்கு வர அனுமதிப்பதன் மூலம் தமிழ்நாடு அதல பாதாளத்துக்கு போயிடும். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி கொள்கையற்ற சினிமா கூட்டம், அதிமுகவை விட திமுகவே மேல் அப்படின்னு காமராஜர் சொன்னதா ஜேபி தன்னுடைய டைரியில பதிவு செஞ்சிருக்காருன்னு தமிழக அரசியல் வரலாறு பாகம் ஒண்ணுல அறுபத்தி மூணாவது சாப்டரா திமுகவை தடை செய்வோம் அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்டிருக்கு. அதே போல தமிழ்நாடு ஒன்றும் காமராஜருடைய குடும்ப சொத்து கிடையாது. அதை கருணாநிதி கிட்ட அவர் ஒப்படைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. காரணம், காமராஜர் இறந்த சமயத்துல கருணாநிதி தமிழ்நாடுடைய முதலமைச்சராக இருந்தார். திமுகவையும் அதிமுகவையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டன்னு விமர்சித்த அதே காமராஜர் தான் அதிமுகவை விட திமுக மேல் அப்படின்னு தன்னுடைய இறப்புக்கு முன்னாடி பதிவு செஞ்சிருக்காரு. அதே போல காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவங்களும் தன்னுடைய மரண தருவாயில முஸ்லீம் சமூகத்தையே கருணாநிதி கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னதாக ஒரு பொய் பரப்பப்படுது. இதுவும் உண்மை அல்ல. ஆனால் காயிதே மில்லத் அவங்க தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்குறப்ப காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. என்னைக்கு காமராஜருடைய ஆட்சியின் கீழே முஸ்லீம்களுக்கான மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டுச்சோ அதுலேருந்து காங்கிரஸ் மேலே உள்ள கோபத்தால் காங்கிரஸ்லேருந்து, அதாவது காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுலேருந்து விலகி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காமராஜர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரணும்னு விரும்பின பெரியாருக்கு எதிராக காயிதே மில்லத் திமுகவுடைய கூட்டணி சேர்ந்தார். அதன் காரணமாக தான் காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். அந்த கோபத்தில் தான் முஸ்லீம்களை பார்த்து மலம் அப்படின்னு பெரியார் சொன்னதாக வரலாறு பதிஞ்சிருக்கு. ஆனால் காமராஜருக்கு ஆதரவாக பேசி தான் பெரியார் முஸ்லீம்களை மலம் அப்படின்னு சொன்னதை மட்டும் வெளிப்படையாக பேசாமல் மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் வெறுமனே பெரியார் முஸ்லீம்களை மலம் அப்படின்னு சொன்னாருன்னு முஸ்லீமுக்கு எதிராக பெரியாரை திருப்பி விடக்கூடிய ஒரு கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. மேலும் சைமன் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்காரு, இவருக்கு சீமான் அப்படிங்கிறதுக்கு பதில் பொய்மான் அப்படின்னு வைக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்காருன்னு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.